நாம் எப்படியாப்பட்ட பனம்பழம் சாப்பிடணும் அப்படின்றத இன்றைக்கி பார்த்துடலாம். நம்ம பனம்பழம் எல்லா பழத்தையும் எடுத்து சாப்பிடக்கூடாது. நிறையா பழங்களில் வண்டு வச்சிரும். என்னென்னா இந்த வண்டுகள் போய் முட்டை விட்டு புழுவாகவும் வண்டாகவும் இருக்கும் ஏகப்பட்டதான். அதனால அந்த மாதிரி பழங்கள்லாம் தவிர்த்திடணும். தினமும் இந்த பனை விதைகள்லாம் சேகரித்து வேறு பக்கம் போட்டு தினமும் விழுவக்கூடிய அன்றைக்கி விழுவுதுன்னா உடனே அந்த பழத்தை எடுத்து சாப்பிடணும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் உடனே விழுந்தது. இந்த மாதிரி பழத்தில் பார்த்திங்கன்னா வண்டு வைக்காது. இந்த பழங்களை சாப்பிட்டோம்னா நல்லது. சில பேர் இந்த பனம்பழத்தை சுட்டு சாப்பிடுவாங்க. நம்ம வந்து அப்படியே பச்சையாகவும் சாப்பிட்லாம். சில பேர்த்துக்கு தலை சுத்தல், தலைவலின்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேர்த்துக்கு சேர்ந்துக்கும். அது மற்றவங்க சொல்கிறது. நான் தொடர்ந்து பனம்பழம் சாப்பிட்டு தான் இருக்கேன். எனக்கு நல்லா தான் இருக்குது. இந்த பனம்பழத்தில் அதிகமான சதைப்பகுதி பார்த்திங்கன்னா அந்த நுனியில் தான் இருக்கும். இந்த நாரையும் நம்ம கடித்து கடித்து சாப்பிட்லாம். நல்லா சப்பி மாம்பழம் மாதிரி இந்த பனம்பழத்தை நல்லா கடித்து சாப்பிட்டுட்டு சக்கையை துப்பிடலாம். இந்த பனம்பழத்தில் நிறையா மருத்துவ குணம் இருக்குது. அனைவரும் இந்த பருவத்தில் பனைம்பழம் சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.